ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு vlog style video தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வந்து வெனஸ்டே அன்றைக்கி எடுத்தது. ஸோ வெனஸ்டே அன்றைக்கி கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியல, அதனால ஸ்டென்சில் வச்சே நம்ம கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு கோலம் போட்டேன். ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த வாசலில் வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன் இல்லையா, ப்ரௌன் கலரில். ஸோ ஏன்னா என்னோடய டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டைல்ஸு. ஸோ அதில் வந்து கோலம் போட்டால் அவ்வளோவா தெரிய மாட்டேங்கிறது, அதுக்காக தான் இந்த ஷீட் வந்து நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ இருக்குது, வேணுன்னா அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து ஸ்டென்சில்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்டில் நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் எங்கக்கா ஸ்டென்சில் வாங்குறீங்க அதுதான் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க எந்த வீடியோ பார்த்தாலும். டெம்பிள் பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸ், அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுலலாம் வந்து ஸ்டென்சில்ஸ் வந்து இன்னும் பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி டயத்துலலாம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது கலெக்ட் பண்ணுறது தான். ஸோ எங்கள் வீட்டில் கூட எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க, நீ என்ன கடை வைக்க போறியா அப்படின்னு. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ஸ்டென்சில் மேலே எனக்கு ஒரு கிரேசினஸ், எப்போ பார்த்தாலும் இங்கே புதுசாக பார்த்தாலும் நான் வந்து வாங்குவேன். அதுக்குன்னு ரொம்பலாம் வாங்க மாட்டேன், எனக்கு புது டிசைன் இல்லாத டிசைனாக இருந்தது அப்படின்னா தான். ஸோ அண்ட் இப்போ நம்ம வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அந்த அவுட்டரில் வந்து ரவுண்ட் ஷேப்பாக இருந்தது இல்லையா, ஸோ அதை அப்படியே நான் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஒரு குட்டி ஸ்டென்சில் வச்சு நான் வந்து டிசைன் போட போகிறேன். தாமரைப்பூ மாதிரி ஒரு டிசைன் இருந்தது, அதை வச்சு நான் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நான் வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் எனக்கு வந்து பணம் வந்து தங்க மாட்டேங்கிறது, ஸோ ஏதோ ஒரு செலவு வந்துடுது ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பணம் வந்து விரயம் மாறுது, தங்காமல் விரயம் மாறுது, ஸோ சேமிக்க முடியாமல், ஸோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து சைடில் வந்து பார்டர்ஸ்க்கு இந்த தாமரைப்பூலேயே பெரிய தாமரைப்பூ ஸ்டென்சில் ஒன்று இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து அப்படியே பார்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு நான் எப்போதும் கையால் போடுவேன், நீங்கள் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டென்சில் வச்சு போட்டேன். ஸோ அதை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி இந்த தாமரைப்பூவை இலை மாதிரி கூட போட்டு பண்ணலாம். நான் போட்டேன், பட் அது அவ்வளோவா நல்லா வரல எனக்கு. ஸோ அதனால் நான் அந்த கிளிப்பிங்கை வந்து எடிட்டிங்கில் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் இதில் ஷேர் பண்ணல. ஃப்யூச்சரில் மறுபடியும் நான் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே நிலவாசலில் வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்ப் சைஸ் ஸ்டென்சில். ஸோ இது ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க. அந்த கோலம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு நாட் மாதிரி சுற்றி சுற்றி அந்த கோலத்தில் வந்து ஒரு முடிச்சு போட்ட மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதை வந்து அப்படியே நிலவாசலில் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஸ்டென்சிலில் வந்து நடுவில் வந்து கிருஷ்ணர் பாதம் இருந்தது. ஸோ நான் அது வாசலில் போட வேண்டாம் அப்படின்ட்டு ஸோ அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு அப்படியே நான் மற்றதெல்லாம் அப்படியே அந்த பூவெல்லாம் அப்படியே வந்து போட்டிருக்கேன் ரங்கோலியில். ஸோ நடுவில் வந்து இப்போது நான் கலரிங் கொஞ்சம் பண்ணிவிட்டு அந்த பிளெயினாக விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ அங்கே வந்து கலரிங் பண்ணிவிட்டு நிலைவாசலில் பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபைனலாக நம்ம கோலம் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இன்ஸ்டா பேஜும் இருக்குது. இன்ஸ்டா லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நம்ம சேனலோட இன்ஸ்டா பேஜையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. காலையில் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து குருவாரங்கிறதுனால மகாபெரியவர் ஸ்டென்சில் போட்டு சைடில் ரெண்டு குட்டி யானை ஸ்டென்சிலும் வந்து போட்டிருக்கேன். அண்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கோலம் போட்டிருக்கேன். ஸோ இந்த கோலம் வந்து எப்படி போடணும், என்னைக்கு போடணும், ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவோட எண்ணில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இங்கே வந்து மகாபெரியவர்கிட்ட காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால நான் தோடகாஷ்டகம் படிப்பேன். ஸோ அதனால் நேற்றுக்கே விளக்கெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே கிருஷ்ணர்கிட்டையும் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ பணம் வந்து தங்கறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு எல்லோ கிளாத் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அதில் வச்சு உங்கள் பூஜை அறையில் தென்மேற்கு மூலை அல்லது குபேரன் படம் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அங்கே அந்த இடத்துல இதை வந்து அப்படியே முடிச்சு மாதிரி கட்டிட்டு இதை வந்து வச்சுருங்க. தென்மேற்கு மூலை குபேர மூலையில் வைக்கணும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் சுவாமி ரூமில் வந்து தூப தீபம்லாம் காட்டுவோம் இல்லையா, ஸோ அது மாதிரி ரெகுலராக நீங்கள் வந்து எப்போதும் இந்த பச்சைக்கல் பூரம் முடிச்சுக்கு வந்து காட்டிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த பண விரயம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கு இயற்கையாகவே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அண்டு மோரோவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து நீக்கிடும். பணம் சேமிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த விரயம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரைடே அல்லது தேர்ஸ்டே அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செய்யலாம். ஸோ இப்போ வந்து நான் பூஜை அறையில் ஒரு கோலம் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்வம் சேர்றதுக்கு மகாலட்சுமி வசியம் ஏற்படுவதற்கான ஒரு கோலம் தான். ஸோ நம்ம வந்து எப்போவும் வந்து போடுவோம் இல்லையா, ஸோ குபேர யந்திரம், ஸோ அதுதான். அதில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இந்த கோலத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோலம் வந்து என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் போடணும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எல்லாருமே போடலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்லோகமும் இருக்குது. அது வந்து வீடியோவோட எண்டில் வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு அதை நீங்கள் வந்து இருபத்தி ஓரு தரம் வந்து அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லணும். ஸோ இதுதான்.
இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து குபேர யந்திரம் தான் இது. ஸோ நம்ம வந்து குபேர யந்திரத்தில் இந்த கட்டம் போட்டு நம்பர்ஸ் எழுதுவோம் இல்லையா? ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நாலு சைடும் வந்து சூலம் மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு, ஸோ நடுவில் வந்து ஓம் அப்படின்னு ஒரு லெட்டர் வந்து எழுதணும். ஸோ அதுதான் இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு சொன்னாங்க. ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே எந்த இடத்துல வந்து வாசனை அதிகமாக இருக்கோ, அதே மாதிரி சண்டை இல்லாமல் இருக்கோ, ஸோ எந்த வீட்டில் வந்து கோலம் போட்டிருக்கோ அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வசியம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம், நிறைய கேள்வியும் பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸோ அது அதுதான் நம்ம செல்வம் வந்து சேரணும் அப்படின்னா ஸோ நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வசியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். தினமும் வந்து நம்ம வந்து வீட்டு வாசலில் கோலம் போடணும். நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கணும். அண்டு இந்த கோலம் வந்து போடுறதுக்கு முன்னாடி பூஜா அறையில் நீங்கள் மனையில் போட்டாலும் சரி, இல்லை பூஜா அறையில் போட்டாலும் சரி, நல்ல பன்னீர், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கோமியம் இருந்தது அப்படின்னா அது கூட கொஞ்சம் லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தொடச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இந்த கோலம் போட்டு லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. அதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஸோ நல்லா தொடச்சிட்டு சுத்தமாக அதுக்கப்புறம் இந்த கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு இந்த ஸ்லோகத்தை வந்து டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொல்லுங்கள். வடக்க பார்க்க உட்காந்து அந்த ஸ்லோகம் வந்து இருபத்தி ஓரு தரம் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக செல்வம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஆனால் வந்து பணம் வந்து தங்கவே மாட்டேங்கிறது, என்னால் சேமிக்கவே முடியல. அது வந்து சுப செலவாக இருந்தால் அது ஒரு நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ விரயமாறுது அப்படிங்கிற போது அது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு அதாவது வியாதிக்காக அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நம்ம வந்து அந்த பணம் வந்து செலவாகும் போது நமக்கு மனசுக்கு வந்து சங்கடமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பணம் வந்து நல்ல விதமாக நமக்கு வந்து பயன்பா பயன்படுத்தணும் நம்ம. ஸோ அதே நேரத்தில் அந்த பணம் வந்து சேமிக்கவும் வேணும், விரயமாகக்கூடாது. ஸோ அதுக்கான ஒரு விஷயந்தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த கோலம் வந்து ரெகுலராக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போடுங்க. அண்டு அந்த ஸ்லோகத்தை இருபத்தி ஒரு தரம் சாண்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து சுவாமி அறையில், அதாவது பூஜா அறையில் தென்மேற்கு மூலை, அதாவது குபேர மூலையில் வச்சுட்டு தூப தீபம் காட்டுங்க. அது ஸோ நம்ம பூஜா அறையில் அந்த எல்லோ கலர் துணியில் பச்சை கற்பூரம் வச்சோம் இல்லையா? ஸோ அதை வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணும்போது ஏற்கனவே வச்ச பச்சை கற்பூரத்தை ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பர்ஸில் வந்து எப்போவுமே பச்சை கற்பூரத்தை சின்னதாக ஒரு பொட்டலத்தில் கட்டி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இதுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகம் உண்டு, எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்லோகம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான். ஸோ நம்ம இப்போ வந்து இதை பார்த்துடலாம். ராஜாதி ராஜாய பிரசக்ய சாகினே நமோவயம் வைஷ்ரவனாய குர்மகே சமே காமான் காம காமாய மகியம் காமேஸ்வரோ வைஷ்ரவனோ ததாது குபேராய வைஷ்ரவனாய மகாராஜாய நமக. ஸோ இந்த ஸ்லோகத்துடைய பொருளை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது ஓம் ராஜாக்களின் ராஜா, அதாவது அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருப்பவரே, ஆசைகளை பூர்த்தி செய்பவருமான இறைவனுக்கு, அதாவது குபேரனுக்கு. குபேரன் வந்து செல்வத்திற்கு அதிபதி இல்லையா? செல்வத்திற்கு அதிபதியாக மகாலட்சுமி வந்து நியமிக்கிறார் நியமிக்கின்றாள். ஸோ அதனால் குபேரனுக்கு எங்களுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றோம். ஆசைகளின் இறைவன், அதாவது ஆசைகளை தேடுபவன், நான் விரும்புவதை தருவாயாக. ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். இந்த ஸ்லோகத்தோட மீனிங் நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டென்சில் கோலம் பார்த்தோம். செல்வத்தை ஈர்ப்பதற்கான சில டிப்ஸ் எல்லாமும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இதெல்லாம் பண்ணினா மட்டும் பத்தாது, நல்லா உழைப்பு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட மூலதனமாக இருக்கணும். ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாமும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு வந்து செல்வம் அப்படிங்கிறது எப்போதுமே தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஸோ நல்ல வந்து முன்னேற்றம் வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா பேஜோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.